ஹாய் கைஸ், இங்கே இருக்கோன்னா சென்னை பார்க் ரயில்வே ஸ்டேஷனில் தான். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இன்றைக்கி வந்து நான் ஏசி ட்ரெயினில் ட்ராவல் பண்ண போகிறேன். அதுக்கு பீச்சில் போய் ஏறி இருக்கலாமே கேட்டிங்கன்னா, பீச்சில் போய் ஏறலாம்னு நினச்சேன். ஆனால் என்ன, நான் லேட்டாக கிளம்பிட்டேன். என்ன பண்ணுறது, நான் லேட்டாக கிளம்புனதுனால பஸ்ஸில் தான் வந்தேன். சரி வாங்க, டிக்கெட்டு எவ்வளோன்னு பார்க்கலாம். பார்க்லேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் சொல்ல மாட்டேன். நம்ம சென்னை பார்க்லேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறோம். ஏசி லோக்கல் ட்ரெயினில் எப்படி இருக்குன்னு பார்த்துலாம் வாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஏசி லோக்கலுக்கு வந்து டிக்கெட் எடுக்க போகிறோம். அந்த சைடு பார்த்தா சென்ட்ரல் இருக்குது. டிக்கெட் எடுத்துகிட்டு நான் எவ்வளோ ஃபேருன்னு சொல்கிறேன். ACEMU fare first table இதான் அந்த timing. Chennai Fort, Chennai Egmore, Mambalam, Guindy, Saint Thomas மட்டும் திருசூலம் அந்த வழியாக போகுது. நம்ம இந்த பார்க் ஸ்டேஷன்லாம் இறங்கி நம்ம ஏறுறோம், ஏன்னா லேட்டாக கிளம்புனனால. ஸோ அந்த ஏசி லோக்கல் வந்து சண்டே வந்து போகாது. சண்டே மட்டும் அந்த ஏசி லோக்கல் கிடையாது. மற்ற நாள்லாம் அது வந்து ஓடிக்கிட்டு இருக்கும் அந்த ட்ரெயின். நான் அந்த போர்ட்டில் காமிச்ச மாதிரி அந்த ரூட்டில் தான் இந்த ட்ரெயின் வந்து போகுது. சரி வாங்க, ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம். ட்ரெயின் வரத்துக்கு ஒன்றும் டைம் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. ட்ரெயினுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஏசி ட்ரெயின் போல், ஏசி ட்ரெயின் இல்லை போல், ஏசின்னு சொல்ல. இப்போ அனௌன்ஸ் பண்ணுறது வந்து நார்மல் லோக்கல் ட்ரெயின். நம்ம ஏசிக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. அது ஏசி, அது வந்து ஃபாஸ்ட் மாதிரி வந்து போகும், செங்கல்பட்டு ஃபாஸ்ட் மாதிரி. அது எப்படின்னா காலைல 5:45 PMக்கு தாம்பரத்துலேருந்து சென்னை பீச் வரைக்கும் ஸ்லோ லோக்கலாக வரும். அப்புறம் சென்னை பீச்லேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் ஒரு ஃபாஸ்ட் லோக்கலாக போகும். ஸ்லோ லோக்கலுக்கு இவ்வளோ கூட்டம். நம்ம ட்ரெயினுக்கு ஒரு அந்த ஏசி ட்ரெயினுக்கு வந்து ஒரு பேர் மினி வந்தே பாரத். ஆனால் அது செட்டாக தாங்க இருக்குது, அந்த பேர் அதுக்கு செட்டாக தான் இருக்குது. மினி வந்தே பாரத் மாதிரி எல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அது வந்ததுக்கப்புறம் நீங்களே பார்க்க தான் போகிறீங்க. அது வந்து வரட்டும் அந்த ட்ரெயின். சாதா ஸ்லோ லோக்கல் கிளம்பிடுச்சு.
வந்து வந்துருச்சு. ஜில்லுன்னு இருக்கு ரொம்ப இந்த ட்ரெயின். ரொம்ப இந்த ஜில்லுன்னு தான் இருக்கு. அதில் வந்து ஃபேன் வேறு கொடுத்துருக்காங்க. ஃபெசிலிட்டி வேறு, சார்ஜிங் பாயிண்ட்டு அவங்க ஒன்று கொடுத்துருக்காங்க பிளேக்கு. அது இப்போ ஃபேனுக்கானது. ட்ரெயின் கிளம்புனோடனே பார்க்கலாம் வாங்க. நல்லாயிருக்கு. க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. 356 பார்த்தீங்கன்னா வந்தே பாரத்தில் இருக்க மாதிரி டாக் புஷ் புஷ் சிஸ்டம் இருக்குது. இது வந்து டிரைவர்கிட்ட பேசணும். ரொம்ப வந்து ஜில்லுன்னு இருக்குங்க. அங்கே வந்து லக்கேஜ் இருக்கிற ஸ்பேஸு. இதில் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் அந்த போர்டில் indianrailways தான் இருக்கும். ஆனால் ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் அப்படி தான் இருக்கும். பாருங்க, இப்போ எங்கே சேரும் இடம் அதெல்லாம் போடுறாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் indianrailways தான் இருந்தது. இங்கே ஒரு எக்ஸ்பிரஸ் நின்றுட்டு இருக்கு. அது அதோட டியூட்டிக்கு போய் நியூஸ் பண்ணிக்கோங்க. டிடி செக்கிங் இங்கே இருக்குது. டிடி செக்கிங் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் இருக்க மாதிரி இங்கே வந்து செக் பண்ணுறாங்க. அதான் ஏசி ட்ரெயின் எஸ்கேப் ஆகுற இதெல்லாம் வந்து கிடையாது. க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. வந்தே பாரத் மாதிரி. வந்தே பாரத்லாம் ஒரு 2 நிமிஷம் முன்னாடி க்ளோஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ட்ரெயினுக்கு வந்து எப்போ க்ளோஸ் பண்ணுறான்னு தெரியல. நான் பீச்சில் ஏறல, அதனால எனக்கு தெரியாது. இப்போ எக்மோர்லேருந்து டிபேட் ஆகிட்டோம். பார்க்கலாம் வாங்க. கொடுத்துருக்காங்க. சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க லேட்டஸ்ட் EMU type தான். இந்த இதுதான் வந்துட்டு.
Guindy
Mambalam
skip Kodambakkam. City Express Thoothukudi போகிறது. நான் ஒன்றே ஒன்று சொல்ல மாட்டேன், சென்னை பீச்லேருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் இந்த ட்ரெயின் வந்து லோக்கல் ட்ரெயினில் வரும். இப்போ நம்ம வந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் போயிட்டு, எக்ஸ்பிரஸ் லைனில் போயிட்டுருக்கோம், நின்றுட்டுருக்கோம். ஏன்னா வந்து சிக்னல் கிடைக்கல. எக்ஸ்பிரஸ் லைனில் போகும்போது இந்த மாதிரி விஷயங்கள் கூட நடக்கும். எக்ஸ்பிரஸ் லைனில் போகும்போது அது மாதிரி செங்கல்பட்டுலேருந்து சென்னை பீச் வரும்போது எக்மோர் வரைக்கும் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் வரும். அப்புறம் லோக்கல் ட்ரெயினில், லோக்கல் லைன்லேயே வந்து பீச்சு போயிடும். இந்த டிடிஆர் வந்து இங்கே வந்து சைன் போட்டுருவாங்க டிக்கெட்டில் வந்து. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னு தெரியல, ஒரு ட்ரெயின் வருது. என்ன ட்ரெயின் அது? என்ன ட்ரெயின் தெரியல, படிக்கிறதுக்குள்ளே ஓடி போயிடுச்சு. இப்போ நமக்கு சிக்னல் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அவனுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த சைடு ஒரு லோக்கல் போகுது. ரொம்ப நேரம் கழிச்சு இப்போ தான் வந்து கிளம்பியிருக்கோம்.
கதவுகள் வலதுபுறம் திறக்கும். खुलते हैं. Doors open on right side. Guindy. Doors open on right side. Doors open on right side. கதவுகள்
அதான் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சென்ட் தாமஸ் மவுண்ட்லேருந்து கிளம்ப போகிறோம்.
அடுத்த ரயில் நிலையம் திரிசூலம். त्रिशूलम स्टेशन है। दरवाजे दाईं ओर खुलते हैं। Chengalpattu junction.
அந்த ட்ரெயினுக்கும் இந்த ட்ரெயினுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், பழைய அந்த ரோஸ் கலர் இஎம்யூக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால் வந்துட்டு எந்த டிஃப்ரென்ஸ், அதில் ஏசி இல்லை, இதில் ஏசி இருக்குது, அவ்வளோதான் வந்து டிஃப்ரென்ஸ். மற்றபடி இன்டீரியரு, இந்த சீட்டு அதெல்லாம் அந்த ட்ரெயினில் இருக்க மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஹேண்டில்ஸு, ஃபேனு ஆனால் அந்த ட்ரெயினில் இருக்க மாதிரி தான் இதுலேயே வந்து கொடுத்துருக்காங்க.
தாம்பரம் ரயில் நிலையம்.
தாம்பரம் வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ பல்லாவரம் வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம். தான் ஃபாஸ்ட்டு லோக்கல் சொன்னால அதனால தான் வந்துட்டு அதில் வந்து நிற்கல.
தாம்பரம் स्टेशन है।
அதான் வந்து தாம்பரம் இஎம்யூ கார் செட்டு. இவ்வளோ நாள் இந்த ட்ரெயின் வந்து இங்கேருந்து தான் வந்து வந்திருக்கு.
Doors open on left side.
அடுத்து பெருங்காலத்தோடு பெருங்காலத்தோட
தாம்பரம் அது
அதான் அடுத்து பெருங்காலத்தோட.
கிளாம்பாக்கம் பார்க்கலாம். தெரியுது பாருடா. அந்த ஆர்ச்.
Upcoming Kilambakkam railway station. இந்த ரயில்வே ஸ்டேஷன் கட்டி முடித்தோடனே ஏசி லோக்கலுக்கும் இந்த ஸ்டாப் கொடுப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். பஸ்
दरवाजे दाईं ओर खुलते हैं।
ஃபுல்லாக காலி தான். அந்த கோச்சில் கொஞ்சம் ஆள் இருக்காங்க. இந்த கோச்சில் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஒரு ட்ரெயினுக்கு 12 கோச். இந்த ட்ரெயினுக்கு 12 கோச்சுனா ஒரு கோச்சில் ஒரு 10 பேர் அந்த மாதிரி இருக்கு.
கதவுகள் வலதுபுறம் திறக்கும்.
दरवाजे दाईं ओर खुलते हैं। यह परानूर स्टेशन है।
இந்த ஏரி இல்லை, இன்னொரு ஏரி.
வந்து
दरवाजे दाईं ओर खुलते हैं। This is Paranur. Doors open on the right side.
அடுத்து நம்ம இப்போ செங்கல்பட்டு ஸ்டேஷன் தான். வாங்க, ஒன்றும் கொஞ்சம் தூரம் தான் வந்து போயிடலாம். செங்கல்பட்டு ஸ்டேஷன் வந்து ரீச் ஆகிட்டோம். செம்மையாக இருந்தது. கூட்டமெல்லாம் இல்லாமல் செம்மையாக இருந்தது. என்னன்னா, என்ன ஒரு விஷயம் கூட்டம் வர வைக்க மாதிரி இருக்குன்னா ஃபேர் தான். நிச்சயமாக வந்து ஃபேர் தான். ஃபேர் ஃபுல் செட்டுக்கு ஃபேர் எவ்வளோனா 105 ருபீஸு. இல்லை நார்மல் ட்ரெயின் 15 ரூபா. அந்த 15 ரூபா எங்கே இருக்குது, இந்த 105 ரூபா எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். அதனால தான் ஃபேருக்காக தான் யாரும் வரமாட்டுறாங்க. அதுதான் இல்லை எல்லாரையும் வந்துட்டு வர விடாமல் தடு. எனக்கு ஃபேரு எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு டெய்லி ஒரு 100 ரூபா ஓகே தான், 105 ரூபா எனக்கு ஓகே தான் சொன்னீங்கன்னா அந்த ஏசி லோக்கல் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மற்றபடி 5 ரூபா 10 ரூபா 15 ரூபா கூட டிரான்ஸ்போர்ட் முடிஞ்சுன்னு சொன்னீங்கன்னா பழக்கம் போல் நம்ம பழைய அந்த இஎம்யூ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒன்று சொல்லுங்கள், என்னென்னா மும்பையில் இந்த ட்ரெயின், இந்த ஏசி ட்ரெயின் மிகப்பெரிய ஹிட்டு. நிறைய ட்ரெயின் இங்கேருந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. நிறைய மேனுஃபேக்சர் ஆகி அங்கே தான் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து போகுது. அப்படிதான். ஸோ எப்படியோ indianrailways ட்ரெயின்லேருந்து ஃபேரை இன்க்ரீஸ் பண்ண போகிறது இல்லை. ஏன்னா மும்பைலேயும் அந்தளவுக்கு தான் வந்து ஃபேர் வச்சுருக்காங்க. நம்ம indianrailways தான் இந்த அளவுக்கு ஃபேர் வச்சுருக்காங்க அப்படிலாம் கிடையாது. அந்த side operator Indian railway, western railways அவங்களும் மேக்ஸிமம் 35 ரூபா தான். சென்னை பீச்லேருந்து தாம்பரம் அந்த மாதிரியே போகிறதுக்கு 35 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க.
ஸோ அதனால் இது வந்து கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்கும்னு தோணுது. குறைக்க மாட்டாங்க தான். பட் இது குறைச்சா எல்லோரும் வந்து அந்த ஏசி ட்ரெயின்லேருந்து போவாங்க. ஒன்று என்னென்னா, கூட்டம் இல்லாமல் ரிலாக்ஸாக போகணுன்னு நினச்சிங்கன்னா அந்த ஏசி லோக்கல் கரெக்டாக இருக்கும். அண்ட் அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான அதில் போட்டுருங்க. டாடா.